Tamil Cinema News dot in.
டெல்லியில் பத்து வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த போலி சாமியாரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். டெல்லி அருகே உள்ள ஜெய்ப்பூர் பகுதியில் குடிசை பகுதியில் டோங்கி பாபா என்பவர் வசித்து வருகிறார். தான் ஒரு பிரபல சாமியார் என்றும் தன்னிடம் ஆசி பெற்றால் அனைத்தும் நிறைவேறும் என்றும் அப்பகுதி மக்களிடையே பெரியதாக தெரிவித்துள்ளார். இதனை நம்பி குடிசை பகுதியில் வசித்து வருபவர்கள் சாமியாரிடம் சென்று பூஜைகள் செய்து வந்தனர். இதில் ஒரு பெண் தனது பத்து வயது மகளுடன் சாமியாரின் பூஜையில் தினமும் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் சிறுமிக்கு சாக்லேட் வாங்கி தருவதாக கூறி சாமியார் தன்னுடைய குடிசைக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த ஐந்து மாதங்களாக தொடர்ந்து செய்து வந்துள்ளார். மேலும் வெளியே எங்கேயாவது நடந்தவற்றை சொன்னால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமி தனக்கு நேர்ந்த கொடுமையை தாயாரிடம் தெரிவித்து கதறியுள்ளார். இதனை கேள்விப்பட்ட தாய் உடனடியாக காவல் நிலையத்தில் சென்று சாமியார் மீது புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் சாமியாரை கைது செய்து விசாரித்த பொழுது அவர் ஒரு போலி சாமியார் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.